Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த நிகழ்ச்சியில் வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வெளிவந்திருக்கிற கார்டியன் திரைப்படத்தை பற்றின விமர்சனத்தை தான் நாம இப்போ வந்து பார்க்க போகிறோம். குரு சரவணன், சபரிகிரீஷன் இவங்களுடைய இயக்கத்தில் ஹன்சிகா மோட்வானி கதாநாயகியாக நடித்து வந்திருக்கிற திரைப்படம் தான் கார்டியன். இந்த கதைக்களம் வந்து தமிழக திரைத்துறையில் வந்து அது ஒன்றும் பெரிய புதுமையான ஒரு கதைக்களம் இல்லை. அமானுஷ்ய சக்தி ஒன்றை வச்சு தான் இந்த படத்துடைய கதைக்களம் வந்து நகருது. அதாவது பார்த்தோம் அப்படின்னா அந்த படத்துடைய ஆரம்பத்தில் வந்து சில மந்திரவாதிகள்லாம் பூஜை பண்ணி ஒரு அமானுஷ்ய சக்தியை வந்து ஒரு கல்லுக்குள்ளே ஏற்றிடுறாங்க. அதோட அந்த காட்சி வந்து நிப்பாட்டப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹன்சிகா மோத்வானியை சுற்றி அவங்களுடைய அறிமுகத்தோட சொல்லி அந்த காட்சிகள் நகர ஆரம்பிக்குது. அதாவது இந்த திரைப்படத்தில் ஆரம்பத்தில் ஹன்சிகா மோட்வானியை எப்படி காமிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, அபர்ணா அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிருக்கிற ஹன்சிகா மோட்வானி வந்து தன்னை வந்து ஒரு மிகப்பெரிய துரதிருஷ்டசாலி, தனக்கு எதுவும் நடக்காது, தான் தொடர விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு வந்து தோல்வியை தான் தரும் இப்படின்னு ஒரு மனநிலையில வந்து இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த அமானுஷ சக்தி ஏற்றப்பட்ட அந்த கல் இருக்குதுல்ல, அந்த கல் வந்து யாருடைய ரத்தம் வந்து அந்த கல் மேலே சிந்துதோ அவங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கும், அவங்க ஒரு விஷயத்த மனசுல நினைச்சாலே அதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த கல்லுக்கு வந்து ஒரு அபூர்வ சக்தி ஒன்று இருக்கிறத அந்த கதையில கொண்டு போயிருக்கிறாங்க. அப்போ இது ஒரு எதிர்பாராத நேரத்தில் ஹன்சிகா மோட்வானியுடைய ரத்தம் வந்து அந்த கல் மேலே பட அந்த கல் அவங்க கையில கிடைக்க ஹன்சிகா மோட்வானி மனசுக்குள்ள நினைச்சது எல்லாமே வந்து தன்னை போல நடக்கிற மாதிரி தான் அந்த காட்சிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. அதாவது முதல் பாதியில பார்த்தோம் அப்படின்னா இந்த கதைக்களம் வந்து அது மொத்தமாக பார்த்தோம்னா அது வேறு விதமாக வந்து படத்துடைய கதை வந்து நகருது. இந்த படத்துல வந்து தங்கத்துறை, மொட்டை ராஜேந்திரன்லாம் வந்து நகைச்சுவை கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிருக்கிறாங்க. ஒரு சில இடங்கள்ல அவங்களுடைய நகைச்சுவை வந்து ரசிகர்களால் ரசிக்கப்படுது. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் இரண்டாவது பாதியில வந்து மிகப்பெரிய ஒரு திருப்புமுனைன்னு நம்ம நினைச்சு இருக்கலாம். ஆனால் பல தமிழ் திரைப்படங்கள்ல பார்த்து நோக்கி தான் அந்த கதைக்களமும் போகுது. அந்த அமானுஷ்ய சக்தி வந்து என்ன பண்ணுது, அந்த அமானுஷ்ய சக்தி ஹன்சிகா மோட்வானி மூலமா அவங்க உடம்புல போய் ஒரு சிலரை பழிவாங்கிறதுக்கான ஒரு வேலைகளை அதை பண்ண துவங்குது. இது எல்லாமே நம்ம வந்து தமிழ் சினிமாவில் ஆண்டாண்டு காலமாக பார்த்துட்டு வந்த கதை தான். இருந்தாலும் ஒரு சில காட்சிகள் வந்து நம்ம இப்படித்தான் இருக்குமோ அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருக்க மாதிரி அமைக்கப்பட்டிருந்தாலும் ஒரு சில காட்சிகள் வந்து நம்ம எதிர்பார்ப்பையும் மீறி இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குன்னு சொல்ற மாதிரி ஒரு சில இடங்கள்ல வந்து காட்சி அமைப்பும் கதைக்களமும் திரைக்கதையும் வந்து எழுதப்பட்டிருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தில் ஒரு ரசிக்கத்தக்க ஒரு சின்ன அம்சம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே பார்த்தோம் அமானுஷ்யம் சம்பந்தப்பட்ட படங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பயங்கரமான முகங்கள், ஒரு கோரமான முகங்கள், ஒரு த்ரில்லர், ஒரு அதிர வைக்கிற காட்சிகள், பின்னணி பாம் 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 பாம்னு சொல்லி பின்னணி இசைகள் அப்படிலாம் வந்து பயங்கரமாக வந்து ரசிகர்களை ரொம்ப பயமுறுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் எடுக்கப்பட்டிருந்த மாதிரி அமைச்சிருந்தாலும் இந்த திரைப்படத்தில் வந்து சில காட்சிகள் வந்து அந்த பழிவாங்குற காட்சிகள் கூட சில இது ரொம்ப அமைதியாக ரசிக்கிற தன்மையோட கொஞ்சம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லை அப்படின்னு நம்ம இதில் பார்க்கும்போது ஹன்சிகா மோட்வானி தனக்கு கிடைச்ச வாய்ப்பை வந்து இந்த திரைப்படத்தில் சரியாக பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சமீப காலத்தில் அவங்களுக்கு வந்த திரைப்படங்கள் எதுவுமே அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியோ ஒரு பெரிய அளவில் ஒரு பேரையோ வாங்கி கொடுக்காத நேரத்தில் ஒரு அமானுஷ சக்தி சம்பந்தப்பட்ட படத்தில் நடிக்கிறாங்களே அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த திரைப்படத்தில் அவங்களுக்கு கிடைக்கப்பட்ட வாய்ப்பும் அந்த முகபாவனைகளோட சேர்ந்து அவங்க நடித்த விதமும் வந்து ரசிகர்கள் மத்தியில் வந்து கைத்தட்டு பெறுது. அதே மாதிரி இந்த படத்தில் காட்சி அமைப்புகள் வந்து ஒளிப்பதிவாளர் வந்து இந்த படத்தில் நல்லா ஸ்கோர் பண்றாரு. அதோட மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா சில எதிர்பாராத திருப்பு முனைகள்லாம் வந்து இந்த காட்சி படத்தை நோக்கி நம்மளை வந்து ஒரு தீவிரமாக ரசிகர்களை வந்து தீவிரமாக உள்ள பார்க்க வைக்குது. இப்போ அந்த அமானுஷ சக்தி எதுக்காக வந்து ஹன்சிகா மோட்வானி மூலமாக பழி வாங்குது இப்படிங்கிறத தான் நாம வந்து இப்போ நிறைய திரைப்படங்களில் பார்த்துருக்குறோம். அதே கதைக்களம் தான் இருந்தாலும் ஒரு சில காட்சிகள் அந்த திரைப்படம் வந்து மாறுபடுது. இந்த அமானுஷ சக்தி ஹன்சிகா மோட்வானி உடம்பு விட்டு வெளியேறிச்சா, இறுதியில் அவங்களுக்கு என்ன நடந்தது, சாதாரண வாழ்க்கைக்கு ஹன்சிகா மோட்வானி வந்தாங்களா அப்படிங்கிறத எடுத்து தெரிவிக்கிற மாதிரி தான் இந்த கார்டியன் திரைப்படம் வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தத்தில் Cinereporters விமர்சனம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கார்டியன் எதிர்பார்த்து வர்ற ரசிகர்களை ஆக்கவில்லை, காமெடியன். மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி.